குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது குளித்தலை தோகைமலை கூட்டுக்குடி திட்டம் ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயில் பணியில் மேற்கொள்ளப்பட்டு இந்த மக்களுக்கு குடியிருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் குளித்தலை பகுதியில் ரூபாய் அஞ்சு கோடி மதிப்பீட்டில் நாற்பது படுக்கவசன் கூடிய மருத்துவ கட்டிடம் துவங்கப்பட்டு ஒரு கோடி மதிப்பீட்டில் சிடி ஸ்கேன் மையம் மற்றும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சித்த மருத்துவ கட்டிடம் அமைக்கப்பட்டது பஞ்சப்பட்டி ஏரிக்கு நீரேற்றம் செய்வதற்கு கோரிக்கை ஏற்றி அறிவிச்சோகர் திரு விஜயபாசர் அவர்கள் சந்தித்து தெரிஞ்சார் இந்த நீண்ட நாள் கோரிக்கை சுமார் ஆயிரத்தி ஏக்கர் இந்த ஏரியுடைய பரப்பளவு இந்த ஏரியில் நீர் இருப்பா அந்த பகுதியில் நீளத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்கும் குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும் இதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் ஆற்றுக்கும் இந்த ஏரிக்கும் பதிமூணு கிலோமீட்டர் தான் இருக்குது அதை செயல்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் அவருடைய கோரிக்கையை ஏற்று முதற்கட்டமாக இன்றைக்கு ஆய்வு பணி மேற்கொள்ள இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுத்தோம்